Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு குறிப்புகளுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஏற்படக்கூடிய இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை நாங்கள் யார்கிட்ட போயிட்டு தெளிவுபடுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லையே இருந்தாங்க. உங்களுடைய சேனல் பார்த்த பிறகு அதில் சொல்லக்கூடிய தகவல்களை தெரிந்த பிறகு, ஓ இப்படித்தானா அப்படின்னுட்டு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்போ இனிமையான இல்லறத்தில் இருக்கங்க அப்படின்னுட்டு நிறைய பேர் நமக்கு சொல்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதுதான் நம்ம தேவை, அதுதான் நம்மளோட வெற்றி. ஒரு முழுமையான திருப்திகரமான இல்லறம் என்பது எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு நேரம் இருக்க வேண்டும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை இருக்க வேண்டும், இந்த மாதிரியான எத்தனையோ விஷயங்களை ஒளிவு மறைவு இன்றி நாகரிகமான முறையில் நம்மளுடைய சேனல் வாயிலாக உங்களோட நாங்கள் பகிர்ந்துக்கிட்டு வரோம். அந்த ஒரு வரிசையில் இன்னைக்கு நாம் பகிர போகிற விஷயம் என்னன்னா, இந்த பானம் இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் குடித்த அடுத்த நொடியே உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் முறுக்கேறும், புத்துணர்ச்சி அடையும், குதிரை பலமும் யானை பலமும் கிடைக்கும், நீடித்த நேர ஆண்மை சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய துணையை நீங்கள் போதும் போதும் என்ற அளவில் திருப்திப்படுத்துவீர்கள். அந்த அளவுக்கு இந்த ஒரே ஒரு மெடிசன் போதுமானது. என்னங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த நீடித்த இல்லறம் அப்படிங்கிற விஷயத்துல மெயினாக ஆண்களை பொறுத்து தான் அந்த இல்லற நேரம் எப்படி அமையுதுங்கிறத நம்மளால சொல்ல முடியும்.
இன்னும் சொல்ல போனால் இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து விதமான ஜீவராசிகளுக்குமே ஆண் தான் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறவன். பெண் உயிரினம் அந்த பிளேக்கு தன்னை உட்படுத்தி கொள்ளக்கூடியது. அதனால் ஒரு ஆண் நினைத்தாதான் பெண்ணையும் திருப்தி அடைய வைக்க முடியும், அந்த ஆணும் திருப்தி அடைஞ்சிக்க முடியும். அதனால ஆண்கள் தான் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல ஆணுக்கு எண்ணம் சரியில்லை, ஈடுபட முடியாம போகுது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல கண்டிப்பாலும் ஒரு திருப்திகரமான இல்லறம் இருக்கவே இருக்காது. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பல பேருக்கு இந்த திருப்திகரம் இல்லாத ஒரு இல்லறம் தான் இருந்துகிட்டு இருக்கு. யாரை கேட்டாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாங்க. இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் சொல்கிறாங்க. அதில் ஆண்கள் சொல்லக்கூடிய ஒரு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால், சீக்கிரமாக எங்களுக்கு வெளியேறிடுது, எங்களுடைய திரவம் சீக்கிரமாக வெளியேறிடுது, எங்களால் அதுக்கப்புறம் எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறது தான் காமனான ஒரு விஷயமா இருக்குது. ஆக்சுவலாக ஆணினுடைய அந்த கலவி எப்படி அமையும்னா, ஒரு ராக்கெட்டை ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ ராக்கெட்டை நட்டு வைக்கிறீங்க, அதை நம்ம திரிய கொளுத்துறோம், சர்ருன்னு மேலே போகுது, வெடிச்சு செதறது, அப்படியே அமைதியாயிடுது. சரிங்களா? இதே தான் ஒரு ஆண் என்னதான் வேகத்தோட இல்லறத்துல ஈடுபட்டாலும் அவன் உச்சத்தை அடைந்த பிறகு அமைதியாயிடுவான். அதுக்கப்புறம் அவனால் ஈடுபட முடியாது. டூ ரிலாக்ஸ் மாதிரி தான். இப்படி சீக்கிரமா வெளியேறுதுன்னு சொல்ற ஆண்கள் முதல்ல ஏன் அப்படி சீக்கிரமா வெளியேறுதுங்கிற காரணத்தை கண்டுபிடிக்கணும். இது மன ரீதியான பிரச்சனைங்கிறதுனால காரணத்தை அந்த ஆண் தான் கண்டுபிடிக்கணும். உடல் ரீதியாவா மன ரீதியாவா அப்படின்னுட்டு அந்த ஆண் தான் கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு உடல் ரீதியான பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மெயினாக வர்றது உடல் சூடு பிரச்சனை, பாடி ஹீட் ப்ராப்ளம். இதுதான் ஒரு மெயினான ரீசன். இந்த சீக்கிரமாக வெளியேறுதுன்னு ஆண்கள் சொல்கிறாங்கன்னா இந்த உடல் சூடு அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் அவங்களால நீண்ட நேரம் ஈடுபட முடியாது, டக்குன்னு வந்துடும். ஏன் வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு உடல் சூடு அதிகமாகுது அப்படின்னு பார்த்தா, அதுக்கு பல்வேறு விதமான காரணங்களை நாம் சொல்கிறோம். முதல்ல சொல்கிறது வந்து தூக்கமின்மை. சரியாக தூங்கலைன்னா உடல் சூடு இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் அந்த தூக்கம் அப்படிங்கும்போது ஆறிலிருந்து எட்டு மணி நேர ஆழ்ந்த தூக்கம் ஒவ்வொரு அடல்ட்டுக்கும் தேவை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, ஆறிலிருந்து எட்டு மணி நேரம். அது என்னங்க ஆறிலிருந்து எட்டு மணி நேரம்னா, ரொம்ப கடுமையான வேலை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக எயிட் ஹவர்ஸ் தூக்கம் முக்கியம். மிதமான வேலை செய்கிறேங்க, நார்மலான ஒர்க் அப்படின்னு சொன்னால் ஆறு மணி நேரமே போதும். அயர்ந்த தூக்கமாக இருக்கணும், ஆழ்ந்த தூக்கமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கோழி தூக்கம்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன குண்டூசி விழுந்தா கூட முழிச்சு உக்காந்திக்குவாங்க. சில பேர் தூங்குறதே தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, பார்க்குறவங்களுக்கும் தெரியாது, முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தூங்கு தூங்கிட்டம்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆழ்ந்த தூக்கம், ஆறிலிருந்து எட்டு மணி நேர ஆழ்ந்த தூக்கம். ரெண்டாவது உணவு பழக்க வழக்கம். உணவுகளை கண்டிப்பாலும் கவனத்தில் கொண்டு சாப்பிட வேண்டும். பொதுவா இரவு நேரங்கள்ல, அதுவும் அன்டைம், ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி அந்த டைமுக்கு தான் பிரியாணி சாப்பிட்றேன், அதேமாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றேன் அப்படின்ட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப தவறு. அந்த டைமில் நம்மளோட உள்ளுறுப்புகள்லாம் ஓய்வு எடுக்கிற நேரம். நம்மளுடைய உடம்புல உள்ளுறுப்புகளும் ஓய்வு எடுக்கும். அதனால் அந்த டைமில் வந்து நாம் செரிமானமாகிற கஷ்டப்படுற பொருட்களை போடவே கூடாது. சொல்லப்போனால் இரவு தூங்க ச சாப்பிடாம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட்டு சாப்பிட்றது ஓகேனா கூட இந்த மாதிரியான ரொம்ப ஹார்டான முறையில் செரிக்க ரொம்ப லேட்டாகிற உணவுகளை நீங்கள் உள்ளுக்கு எடுக்கும் பொழுது கண்டிப்பாலும் அது பல உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். இதன் மூலமாகவும் பாடி ஹீட் அதிகரிக்கும். தூக்கமின்மை, உணவு பழக்க வழக்கம். அடுத்தது வெளிப்புற சூழல். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறவங்க, ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி வெளியில் ரொம்ப நேரம் அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க, சரியாக தண்ணி குடிக்காதவங்க, இன்டேக் பண்ணாதவங்க தண்ணியை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பான முறையில் உடல் சூடு அதிகரிக்கும். வெவ்வேறு விதமான காரணத்தினால இந்த உடல் சூடு அதிகரிப்பு காரணம் நிகழ்ந்து இது என்ன ஆகும்னா, பொதுவாக நீங்கள் ஒரு அந்த கலவைக்கு தயாராகிறீங்க அப்படிங்கும்போதே உங்களுடைய உடல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு வித ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். நீங்கள் தொட்டு பாருங்கள், நீங்கள் வந்து உறவில் ஈடுபடும் போது உங்கள் உங்கள் பாடி ஹீட்டு கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆனால் தான் அங்கே உங்களால் உறவில் ஈடுபட முடியும். நேச்சுரலாக ப்ரொடியூஸ் ஆகிற அந்த பாடி ஹீட்டும் ப்ளஸ் இந்த சில உணவுகள் சாப்பிட்டு தூக்கமின்மையினால் இன்னும் அந்த ஹீட்டு அதிகமாகும் பொழுது உங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட் ஏற்படுது. அதனால் விரைவாக எனக்கு வெளியேறுகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கவங்க முத விஷயமா தூக்கத்தை சரிவர வச்சுக்கோங்க, ஃபுட்டில் கவனமாக இருங்க. ஒன்றும் இல்லைங்க, இரவில் கஷ்டப்படுற நம்மளுக்கு தெரியும் இந்த உணவு இரவில் சாப்பிடக்கூடாதுங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் அப்போ தான் போய் சாப்பிடுவோம். அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டா போதும். அடுத்தது வெளியில் சுற்றுறீங்கன்னா டெய்லி ஒரு இளநீ குடிங்க. நல்லா வெளியில் சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு டெய்லி ஒரு இளநீ, ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி நல்லா குடிங்க, இதுவே போதுமானது. இது இல்லாமல் badam pisin அப்படின்னுட்டு கடைகளில் விற்கும். நார்மலாக நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கலாம், சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி இடங்கள்லாம் கொடுப்பாங்க. பாதாம் மரத்திலிருந்து பெறக்கூடிய பசையிலிருந்து பெறப்படும் ஒரு பொருள் இது. இப்போ முருங்கை மரம் இருக்குல்ல, அதிலிருந்து பிசின், முருங்கை பிசின்னு அதை சொல்கிறது, அந்த கோந்துன்னு சொல்கிறது. அது மாதிரி இது வந்து பாதாம் மரத்திலிருந்து பெறக்கூடிய அந்த கோந்து, அதுதான் badam pisin அப்படின்னு சொல்கிறது. அற்புதமான சக்தி வாய்ந்தது இந்த badam pisin. இந்த பாதாம் பிசினை வாங்கிட்டு வந்து சும்மா ஒரு சுண்டக்காய் அளவு மட்டும் எடுத்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டுட்டு நல்லா ஊற வைக்கணும். இரவு ஃபுல்லாக அது நல்லா ஊறணும். இது ஊற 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 என்ன ஆகும்னா நல்லா பஃபியாக வரும், ப்ளஃபியாக நல்லா வரும், ஊறி ஊறி ஜெல் மாதிரி வரும். பார்க்கும்போதே என்னங்க கொஞ்சோன்னு போட்டோம் இப்போ நிறையா இருக்கே அப்படிங்கிற லெவலில் உங்களுக்கு நல்லா ஒரு அதிகமாக கிடைக்கும். இந்த ஒரு பாதாம் பிசினை நீங்கள் ஒரு ரெண்டு தாட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணும், க்ளீன் பண்ணுறதுக்காக வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு எடுத்துக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல சுவைக்கு தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு சின்ன மைல்டு டேஸ்ட்டுக்காக சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிடணும். இந்த பாதாம் பிசினை காலையில் வெறும் வயிற்றில் ஆண்கள் எடுத்துக்கிறதுனால அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உயிரணுக்கள் குறைபாடு இருக்கிறவங்களுக்கும், பாடி ஹீட்டுனால சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்களுக்கும், சில பேருக்கு ரொம்ப நீர்த்து போய் வெளியேறும், ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி தண்ணி மாதிரி இருக்கிற அந்த ஒரு கன்சிஸ்டன்சியை மாற்றி நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய அளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக மாற்றுறதுக்கு இந்த badam pisin பயன்படும். அவ்வளவுதான். இந்த badam pisin இந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்யும். ஸோ யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது, மன ரீதியான பிரச்சனை. எனக்கு சீக்கிரமாக வெளியேறிடுங்கிற எண்ணத்தோட உங்களோட துணையை நீங்கள் நெருங்குனீங்கன்னா சீக்கிரமாக தான் வெளியேறும். இல்லை எனக்கு சீக்கிரம் வெளியேறாது, என்னாலையும் நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற எண்ணத்தோட உங்களோட துணையை நீங்கள் நெருங்குனீங்கன்னா நீண்ட நேரம் உங்களால் செய்ய முடியும். முழுக்க முழுக்க உளவியல் காரணங்களால் உங்களுக்கு சீக்கிரம் வெளியேற பிரச்சனை வரும் பல பேருக்கு. ஏன்னா சில பேருனுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, எனக்கு சீக்கிரம் வந்துடும் சீக்கிரம் வந்துடும் நினச்சிக்கிட்டே ஈடுபடுவாங்க. அப்போ சீக்கிரம் வந்துடும். ஏன்னா மைண்டு வந்து அந்த நேரத்தில் என்ன ஃபிக்ஸ் பண்ணுதோ அதை தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த உறவு சமயத்தில் நீங்கள் என்ன விஷயத்தை நினைக்கிறீங்களோ அதுதான் மனசு வந்து கேட்கும். ஏன்னா உடலும் மனமும் இணையக்கூடிய ஒரு நேரம் அந்த உறவு வைத்து கொள்ளும் நேரம். அந்த உடலும் மனதும் இணையிற அந்த சூழ்நிலைகள் மிக சொற்பம். உறவு வைக்கும்போது இணையும், காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில ரொம்ப ரேரான விஷயத்துல தான் அது நடக்கும். அந்த டைமில் என்னால் முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஈடுபட்டீங்கன்னா மைண்ட் அதை அக்செப்ட் பண்ணும். இதை நீங்கள் இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன ஒரு கவுன்சிலிங் மூலமாக இதை மாற்றலாம். நான் அதை சொல்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ ஒரு ஆண் இருக்கிறாரு, அவர் ரொம்ப காலமாக தன்னோட மனதில் எனக்கு சீக்கிரமாக வெளியேறிடுங்கிற எண்ணத்திலேயே இருக்கிறாரு. இந்த எண்ணத்தை அவரோட மனசுல இருந்து ஒரே நாள்ல நீக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது, கண்டிப்பாக முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தர் அந்த எண்ணம் வச்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த எண்ணத்தை உடனே நீக்கிடணும் அப்படின்னா நீக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஸோ என்ன பண்ணணும்னா, முதல்ல அவர்கிட்ட நாம் என்ன சொல்றோம்னா, ஃபோர்ப்ளேவில் அதிகமான கான்சன்ட்ரேஷனை பண்ணுங்க. ஃபோர்ப்ளேனா புற விளையாட்டுகள், சீண்டுதல்கள், முத்தம் கொடுத்தல், கலவிக்கு முன்னதான சில சில்மிஷங்கள்னு சொல்லுவோம். அதில் நீங்கள் அதிகமான கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு கால் மணி நேரம் ஈடுபட்டுட்டு பிறகு நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா அது சீக்கிரமாக வெளிவந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு ஏற்படும், என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட். இந்த கான்ஃபிடென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளடைவில், முத நாளே அப்படி இல்லை, நாளடைவில் உறுப்பில் நீங்கள் கலவி வச்சுக்கிட்டா கூட சீக்கிரமாக உங்களுக்கு உச்சத்தை அடையாத மாதிரியான விஷயத்த மனது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மைண்ட் ரீதியாக உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், அதுவே போதும். இது இல்லாமல் பல ஆண்கள் வந்து இந்த நீண்ட நேரம் நீண்ட நேரம்ங்கிற கான்செப்டில் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறாங்க. ஏழு நிமிடங்கள் எப்படிங்க? ஏழு நிமிடங்கள் என்ன சொல்ல போனால் ஏழிலிருந்து பத்து நிமிடங்களே போதுமானது. ஏழிலிருந்து பத்து நிமிடங்கள் உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் கலவியில் ஈடுபட்டீர்கள் என்றால் அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறமாக அமையும். ஏழிலிருந்து ஒரு பத்து நிமிடம். இதில் அவ்வளோ நேரம் தான் ஒரு ஆணால் தன்னுடைய உறுப்பினை கட்டுப்படுத்தி ஈடுபட முடியும். சில ஆண்கள்லாம் சொல்லுவாங்க, இரவு முழுவதும் நான் ஈடுபட்டேன், என் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டம்பாங்க. வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது சாதாரண ஒரு தசையாலும் சில நரம்புகளாலும் இரத்த குழாய்கள்னாலும் மற்ற உறுப்புகள் போலவே உருவாக்கப்பட்ட ஒரு நார்மலான ஒரு ஆர்கான். அதை பயன்படுத்தி இரவு முழுவதும்லாம் ஈடுபட முடியாது. ஏன்னா இதை உண்மைன்னு நம்பிட்டு பல ஆண்கள் நம்ம கிட்ட கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் சும்மா சொல்றீங்க, அவர் பாருங்க சொன்னாரு, அப்படிலாம் இல்லைங்களாமே, அவர் தன்னுடைய உறுப்பை பயன்படுத்தி அவ்வளவு நேரம் ஈடுபட்டாராமே, நீங்கள் சும்மா சொல்றீங்க அப்படின்னுட்டு நம்மக்கிட்ட சண்டைக்கு வரவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நாம் பொறுமையாக சொல்லுவோம், அப்படிலாம் இல்லைங்க, தயவு செஞ்சு நீங்கள் அதை உண்மைன்னு நம்பாதீங்க, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஆணால் ஏழிலிருந்து பத்து நிமிடங்கள் தான் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட முடியும். அதுவே திருப்திகரமான இல்லறமாக அமையும். என்ன சொல்ல போனால் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள்னு சொல்லுவாங்க, ஃபோர் டு செவன் மினிட்ஸ். சரிங்களா? அவ்வளவு நேரம் நீங்கள் உறுப்பை பயன், நான் சொல்கிறது ஃபோர் பிளே சொல்லலை, உறுப்பை பயன்படுத்தி அந்த குழந்தை பிறத்தலுக்கான கலவியில் ஈடுபடுறீங்க இல்லையா ஆணும் பெண்ணும், அந்த சமயத்தில் இந்த உட்புகுதல், உறுப்புகளின் உட்புகுதல், இந்த விஷயம் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் நடந்தாலே போதுமானது.
அதே மாதிரி வாரத்திற்கு ஒரு முறை அல்ல, மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் திருப்திகரமான இல்லறத்தை வைத்து கொண்டாலே போதுமானது. நீங்கள் வாரம் வாரம் இருக்கணும், டெய்லி ரெண்டு, ஒருத்தர் சொன்னார் தினமும் இரவு முழுவதும் இருக்கணுங்க அப்படின்னு. நான் கேட்டேன், அப்போ தூங்கவே மாட்டீங்களே, அப்புறம் அடுத்த நாள் எப்படிங்க போய் வேலை செய்வீங்க அப்படின்னு. அவர் அதான் ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு பல பேர் சில படங்களை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம கிட்ட கேட்குறாங்க, படத்தில் பாருங்க அப்படி இப்படி அப்படிங்கிறாங்க. உண்மையான ஒரு விஷயம்னா படங்கள் அனைத்துமே கற்பனையானது. எப்படி நம்ம சாதாரண படங்களை எடுக்கிறோம் அப்படி அந்த மாதிரி கற்பனையாக எடுப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே மாமியாரும் மருமகளும் அப்படியே அன்பை பொழிவாங்க சினிமாவில். ரியாலிட்டியில் எங்கேயாவது நடக்குமா? ஏன்னா அது ஒரு கற்பனை. அதை இப்போ நடக்காததை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அந்த ஒரு அந்த இன்தூசியாசம்னு சொல்லுவாங்க, ஒரு விதமான ஆச்சரியம், பிரமிப்பு, பிரம்மாண்டம் தானே சினிமானாவே, பிரம்மாண்டம் தானே, கற்பனை தானே. அதனால் அதெல்லாம் கற்பனைகள். அதை நம்ம இங்கே வைக்க, ஏன்னா வயது வந்தோருக்கான படங்களை பார்க்கும்போதும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் இருக்க மாதிரி என்னால் இருக்க முடியல, அதில் இருக்க உறுப்பு என்கிட்ட இல்லை, அந்த மாதிரி என்னால் பொசிஷன்ஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி நீண்ட நேரம் பண்ண முடியலன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்க அதற்காகவே தயார்படுத்தப்பட்டிருக்காங்க. சில ஊசிகளை பயன்படுத்துகிறாங்க, மாத்திரைகளை பயன்படுத்துகிறாங்க, கேமராவோட ஆங்கிள் இருக்குது. அது இல்லாமல் ஒரு நாளில் எடுக்கப்படக்கூடியது அது அல்ல, பல நாட்களாக எடுக்கப்பட்டு வெட்டி ஒட்டி உங்களுக்கு படமாக வருது. அதை பார்த்துட்டு கற்பனை பண்ணிக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ ஒரு திருப்திகரமான இல்லறம் என்பது மாதத்திற்கு ஒரு முறை இருவரும் உச்சத்தை அடையணும். அதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பெண் உச்சத்தை அடைய ஒரு பதினாலு நிமிடம் தேவைப்படுதுன்னா, ஆண் ஒரு பத்து நிமிஷம் ஃபோர் பிளேவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அடுத்து ஒரு நாலு நிமிஷம் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டால் அந்த பெண் திருப்தி அடைகிறாள். அதே டைம்ல அந்த ஆணும் திருப்தி அடைவார். போதும், மாதத்திற்கு ஒரு முறை இருந்தால் கூட போய். சித்தர்களினுடைய கூற்று. உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட நீண்ட நேரமும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஈடுபடுறாங்க. தினமும்லாம் ஃப ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு ஈடுபடுவீங்க, அதுக்கப்புறம் டெய்லி ஈடுபடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கிறாங்கன்னா தாராளமாக வச்சுக்கோங்க, போதும். ஸோ நீண்ட நேர இல்லறம் என்பது என்னன்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுக்கு தடையாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் என்னென்னங்கிறதையும் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கான சில மருத்துவ குறிப்புகளையும் நான் சொன்னேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.